வணக்கம், நான் உங்கள் நெல்லிக்குப்பம் தமிழ்மாறன். இன்றைக்கு நான் கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன். என்ன காரணம்னா, சத்தியம் நீதி நேர்மையோட ஒரு வாழ்க்கை பொது வாழ்க்கையில வாழ்ந்து மக்கள் சேவகனா வாழ்ந்திருக்கிறேன். நான் உங்களுக்காக ஒரு வீடியோ போட்டேன், மூணு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு பதிமூணு நாள் தான் ஆகுது. அதை என்னை நம்பி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. அதுக்கு மேல ஆயிரத்தி முப்பத்தி ஏழுக்கு மேல பார்த்துருக்கீங்க. அது அது சந்தோஷமா இருந்தாலும் அதை விட சந்தோஷம் மக்களுடைய தீர்ப்பு இன்று வெளிப்பட்டிருக்கிறது. கரூரில் நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலிவாங்கப்பட்டது எதற்காக, எதனால்? முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன், ரெண்டாவது வீடியோவில் சொல்லியிருக்கேன். சொன்னதுக்கு அப்புறமும் கூட இன்று உச்ச நீதிமன்றத்திலே நீதியை மதிக்கக்கூடிய நம்மை போல இருக்கிற ஒரு ஒரு தொண்டனுக்கும் ஒரு ஒரு மக்கள் சேவகனுக்கும் சரியான ஒரு தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. ஏனென்றா என்ன விஷயம், என்ன தவறு யார் செஞ்சாங்கன்னு சிபிஐ சொல்லட்டும். இதை திமுக காரர்கள் ரொம்ப அவங்களுக்கு வயிற்றுல புளி கரைக்கிற மாதிரி இருக்கு. சிபிஐ வந்தா ஏன் நேற்று மக்கள் முதல்வராக எடப்பாடியார் சொல்றார் தன்னுடைய பிரச்சாரத்துல என்ன சொல்லியிருக்காரு? சிபிஐ விசாரணை வேண்டும், அது தேவை என்று சொல்ற பட்சத்துல இன்றைக்கு உச்ச நீதிமன்றமே நீதியை மதிக்கக்கூடிய நமக்காக என்ன தவறு நடந்திருக்கிறது என்பதை நீதி இன்று வலியுறுத்திருக்கிறது. அருமை பெரியோர்களே, தமிழக மக்களே, இன்று நிறைய நான் பேச நினைக்கிறேன். இதுல எனக்கு நான் உங்ககிட்ட நன்றி சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த மூன்று வீடியோக்கள்லையும் எந்த தவறும் இல்லை என்பதை உங்களை போல் உள்ளவர்கள் என்னிடம் சொன்னீங்க. ஏன் வீடியோ போடலன்னு கேட்கறீங்க பாருங்க, அதுக்காக முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். இதுக்கு மேல ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, என்ன போன் பண்ணி அடுத்த வீடியோ நீ போடணும், இந்த நாலரை ஆண்டு காலமா திமுக ஆட்சியினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளையும் ஒவ்வொரு விஷயமாக மக்கள் மத்தியிலே நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும், உங்களுடைய சொல்லக்கூடிய கோர்வை சரியாக இருக்கிறது என்று எங்கள் எடப்பாடியாருடைய எளிய தொண்டராக என்னையும் கேட்கிற என்னுடைய ரத்தத்தின் ரத்தமான உறவுகளுக்கு முதல் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் எதிர்பார்க்கிற வீடியோ இனிமே வரும். ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன். தினகரன், டிடிவி தினகரன் யார்? டிடிவி தினகரன் அவர்களே, உங்களை பத்தி சொல்லணும்னாக்கா தமிழ்நாட்டுல உங்க சித்தி சசிகலாவை பத்தி சொல்லணும். அதனுடைய ஒட்டுமொத்த ஆதாரங்கள் கடலூர் மாவட்டத்துக்காரனாக என்கிட்ட இருக்கு. நான் வளவளன்னு பேச வரமுல ஒரு சில பெரியோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாமே சரியா இருக்குதுப்பா, வீடியோ கொஞ்சம் அதிக நேரம் வேண்டான்றாங்க. அதுக்காக இன்னைக்கு நான் எப்படி சொல்றது, சீக்கிரமா முடிச்சுக்கிறேன். டிடிவி தினகரன் சசிகலாவை பத்தி ஒட்டுமொத்த ஆதாரங்களோடு ஆதாரங்களோடு கடலூர் வடக்கு மாவட்டத்தை சேர்ந்த கடலூர்காரனாக உங்களிடத்துல பதிவிடுறேன். என்னையும் மதிச்சு இத்தனை பேர் ஆயிரம் பேருக்கு மேல பார்த்த இந்த வீடியோவை பார்த்திருக்கீங்க. நூத்துக்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் உங்கள் அத்தனை பேருக்கும் என் சிறந்தாந்த வணக்கங்கள். ஆதாரங்களோடு நாளை முதல் இரண்டு நாளுக்கு ஒரு வீடியோ தமிழக மக்களின் நலன் கருதி வந்து கொண்டே இருக்கும். உங்கள் அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம், வணக்கம். உங்களை தேடி என்றென்றும் உங்கள் நெல்லிக்குப்பம் தமிழ்மாறன். ஓம் நம.